நற்றுணையாவது நமச்சிவாயவே. பெரிய புராணத்துல நாயன்மார்கள் வரலாறு பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில அடுத்து நம்ம பார்க்க போறது நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கருக்கும் அடியேன் அப்படின்னு சுந்தரர் பாடின மூர்க்க நாயனாரை பத்தி தான். ஏற்கனவே நம்ம தண்டி அடிகளை பத்தி வேற ஒரு வீடியோல பார்த்திருக்கோம். இப்ப நம்ம மூர்க்க நாயனாரை பத்தி பார்க்கலாம். மூர்க்க நாயனார், மூர்கன், இது இவரோட இயற்பெயர் கிடையாது. இவரோட உண்மையான பெயர் என்ன அப்படின்னு எங்கேயும் குறிப்பிடல, எங்கேயும் நமக்கு சொல்லவும் இல்லை. இவர் வந்து சென்னை, இப்ப சென்னை திருவேற்காட்டுல பிறந்தவர். திருவேற்காடு கருமாரியம்மன் கோயில் நிறைய பேருக்கு இப்ப தெரியும். வேதபுரீஸ்வரர் அவர் தான் இந்த ஊர் சிவன், பாடல் பெற்ற ஸ்தலம். திருவேற்காடை பத்தி சொல்லணும்னா அந்த பேர் வர காரணம் ஏன் திருவேற்காடுன்னு சொன்னோம், இவர் ஏன் வேதபுரீஸ்வரர்? அதாவது முன்ன ஒரு காலத்துல பிரளயம் வந்தப்போ நாலு வேதங்கள் நாலு வேதங்களும் இங்க வந்து வெள்ளை வேத மரம், வெள்ளை வேத மரமா நின்னு இந்த சிவனை வழிபட்டு பேரு பெற்றாங்க. அதனால தான் வேலை காடு, வேல மரம் நிறைந்த காடு, அதுவே வேற்காடு, திருவேற்காடு அப்படின்னு பேர் வந்துச்சு. அதனாலதான் இவர் வேதபுரீஸ்வரர். இதுதான் இந்த ஊரோட கதை. இப்ப நம்ம மூர்க்க நாயனார், இவர் வந்து ஒரு வேளாளர், பெரிய சிவபக்தர். தினமும் அடியாருக்கு அன்னம்பாளித்தல், அதாவது சாப்பாடு போடுறது. அது நடந்ததுக்கு அப்புறம் தான் அவரு சாப்பிடுவாரு. இவரோட முக்கியமான வேலையில ஒரு நாள்ல முக்கியமான வேலை அப்படின்னு எடுத்தீங்கன்னா சிவனை கும்பிடுறது, சிவனடியாருக்கு சாப்பாடு போடுறது. அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம்தான் தான் சாப்பிடணும். அதுதான் வந்து அவரோட கொள்கை. காலப்போக்கில் சிவனடியார்கள் நிறைய பேர் வந்து போக நிறைய செலவாகுது, அவரோட சொத்தெல்லாம் அப்படியே அதுக்கே போகுது. ஒரு ஸ்டேஜில் என்ன ஆகுதுன்னா அவர் வந்து விற்கிறதுக்கும் பொருள் இல்லை, அந்த மாதிரி ஸ்டேஜுக்கு போறார். அப்ப யோசிக்கிறார், முன்ன ஒரு காலத்துல அவர் சின்ன வயசுல இருந்தப்போ சூதாடுறது அவருக்கு பிடிக்கும். அது வந்து அவருக்கு ரொம்ப நல்ல ஒரு கை வித்தையாவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதனால அவர் என்ன பண்றார், போய் அந்த ஊர்லயே சூதாடி அது மூலமா பொருளீட்டி அடியாருக்கு படைக்கிறார். தான் சாப்பிடல, அடியாருக்கு படைக்கிறார். இதுதான் அவர் பண்ணிட்டு வர்றார்.
இப்போ அந்த ஊர்ல அவர் சூதாடுறாருன்னு சொன்னோம். சூதுல வர காசு எடுத்துட்டு வந்து படைக்கிறார், அதையும் சொன்னோம். இவருக்கு இதுல நற்சூதர் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. இவர் வந்து ரொம்ப சூப்பரா சூதாடுவார். அதுலயும் ஒரு டாக்டிக்ஸ் மெயின்டைன் பண்ணுவார். எப்படின்னா, ஃபர்ஸ்ட் ரவுண்ட் தோத்துருவார். அப்ப என்ன ஆகும்னா, அடுத்த ரவுண்ட்ல நிறைய காசு கட்டுவாங்க, அதை ஜெயிச்சிருவாரு. அதுக்கப்புறம் விட்டதை பிடிக்க கட்டிக்கிட்டே இருப்பாங்க, ஜெயிச்சிருவாரு. யாராவது தப்பு பண்றாங்க, ஏமாத்துறாங்க அப்படின்னா ஒரு கத்தி மாதிரி ஒன்று வச்சிருப்பார் இடுப்புல, அதை எடுத்து அவங்கள கொன்னுடுவார். இவர் வந்து நியாயமா விளையாடணும், சூதா இருந்தாலும் நியாயமா விளையாடணும் அப்படிங்கிற ஒரு முறையில ஆடுறவர். அதனாலதான் இவர் நற்சூதர் அப்படின்னு சொல்லுவாங்க. கோவமா டக்குன்னு கொன்னுடுறார் அப்படிங்கறதுனால மூர்கன், அப்படிதான் இவருக்கு மூர்க்க நாயனார் அப்படின்ற பேரும் வந்துச்சு. மூர்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து என்ன பண்றாருன்னா, அந்த ஊர்லயே எல்லார்கிட்டையும் போய் சூதாடி எல்லாரும் இப்போ பயப்படுறாங்க இவர் கூட விளையாடவே. ஏன்னா எப்படி இவர் ஜெயிச்சுவார், கண்டிப்பா ஏமாத்த ட்ரை பண்ணா கொன்னுடுவார், அதனால போக மாட்டாங்க. ஒரு ஸ்டேஜில் இந்த ஊர்ல யாரும் இவர் கூட ஆட மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சு இவர் அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா கும்பகோணம் போறார். அங்க போய் அங்க நிறைய பேர் கூட சூதாடி பொருள் ஈட்டி அது மூலமா அடியாருக்கு படைச்சு இவர் வந்து என்ன பண்றாருன்னா தன்னோட கொள்கையை மெயின்டைன் பண்ணிட்டு வர்றார். கும்பகோணம் தான் இவரோட முத்தித்தலமும். இவர் அங்கேயே கொஞ்ச நாள் இருந்து இதெல்லாம் பண்றார். அப்படிதான் அவர் வந்து இறைவன் அடியும் சேர்றார். இவ்வளவுதான் இவரோட கதை. சூதாடுறது தப்பு தானே அப்படின்ற ஒரு கேள்வி வரும். என்ன சொல்றாங்க அப்படின்னா, தன் கொள்கையிலிருந்து மாறாம அடியாருக்கு உணவளிக்கணுன்ற ஒரு காரணத்துக்காக இந்த மாதிரி சூதாடினாலும் அதை வந்து இந்த மாதிரி ஒரு செயலுக்கு பயன்படுத்தினார், அதனால அது தப்பில்லை அப்படின்றாங்க. இதுதான் அதோட காரணம் அப்படிங்கிறதுனால அதுதான் நம்ம மூர்க்க நாயனாரோட கதை. இன்னொரு நாயன்மாரை பத்தி இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.